Hi friends.
Ayyappan Nivetha YouTube channel.
Hi friends, Ayyappan Nivetha YouTube channel.
YouTube channel. Ayyappan Nivetha hi hi. அது தம்பி தான். ஏய் அப்பா ஐடியா வருது போடா லூஸ் பிடிச்சவனே. மாமா நாங்கள் லைவ் போட்டிருக்கோம்.
அதான் மெயின் பண்ணியிருக்கேன்.
ம். உனக்கு மூணு இட்லி போதுமாடா? என்ன பிரியாவா?
ஹாய்.
என்ன பிரியா என்னன்னு அனுப்பியிருக்காள? வீட்டுக்குள்ளதான் இருக்காள. சொல்லுங்க பிரியாட்ட பேசுங்க.
நம்ம நண்பர்களெல்லாம் காணோம்.
வருவாங்க, இனிமேதான் பார்ப்பாங்க. நீ ப்ரெஷர் ஏறுன்னு சொன்னல, அதெல்லாம் கேட்டுச்சு.
நாங்கள் லைவ் வந்திருக்கோம்.
மாமா என்ன பண்றீங்க நீங்க? லைவ்ல உங்களை பார்த்து பேசிட்டு இருக்கோம் உங்ககிட்ட. எங்க மாமா என்ன பண்றீங்க?
அம்மா செல்லு பார்த்துட்டு இருக்கோம்மா. நம்ம நண்பர்கள் இன்னும் வரல. ஆ
ம், பார்த்துருக்க மாட்டாங்க. Hi Nandini hi.
hi Nandini, hi.
இரண்டு பேரும் நலமா?
நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
மாமா யாருக்காக வெயிட்டிங்?
மாமா யாருக்காண்டி வெயிட்டிங்லாம் இல்லை.
மாமா யாருக்காண்டி வெயிட்டிங்லாம் இல்லை. நம்ம நண்பர்கள் ரெகுலராக நம்மள்ட்ட பேசுவாங்க, அவங்க வருவாங்க. சரி அதுக்காண்டி கேட்டேன் அப்படின்னு.
தம்பி சவுந்தரு ஹலோ. அம்மா ஹாய்மா. வயசு தானே அம்மா? நீங்கள் எந்த ஊர்?
நாங்கள் திண்டுக்கல்.
நாங்கள் திண்டுக்கல்.
நீங்கள்?
தம்பி சேர் எடுத்துட்டு வா அப்பாக்கு.
ஆர் விஜயகுமார். ம்
பேர் தெரியுமா? ஏப்பா அப்பா எங்களுக்கு வேணாம் பாட்டி.
ஏன் உள்ள போக சொன்ன?
நீ வச்சு அப்படி பேசு.
நீ பேசுறது அப்படி இங்க கேக்குது. மாமா ஒரே
உட்காருங்க. போடா.
ஒரே சவுண்டாக இருக்கா?
ஒரே ஒரே சொல்லிட்டு
ஆமாம், எனக்கு ஹாய் சொல்லுங்கள்.
யாரு?
ஒரே சவுண்ட் மாமா எனக்கு.
ஆ பிரியா ஹாய்.
கிளம்பி போங்க.
ஹாய் நண்பா. சவுதி அரேபியாவில் இருக்கியா? நாங்கள் திண்டுக்கல்.
நாங்கள் இப்போ சவுதி அரேபியாவில் இருக்கிறோம். ஹாய், நாங்கள் திண்டுக்கல்லேருந்து பேசுகிறோம். Ayyappan Nivetha YouTube channel எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஏங்க
பேசுங்க.
நீங்கள் பேசுகிறீங்களா? நீங்கள் பேசும்போது நாங்கள் உங்களுக்கு மரியாதை தந்து ரெஸ்பான்ஸ் பண்ணணும்.
என்ன மாமா சவுதியிலிருந்து எல்லாரும் ஃப்ரெண்டு இருக்காங்களா?
ஆமாம்மா, நம்மளுக்கு எல்லாருமே ஃப்ரெண்டு தான்மா.
எங்க சாப்பிட
சாப்பாடு உங்களுக்கு என்ன வேணும்?
உங்களுக்கு இட்லி போட்டு வரட்டா?
நாங்கள் வச்சு சாப்பிட்டுக்கிறேன்.
உங்கள் சேனல் சப்போர்ட் பண்ணிட்டேன்.
ரொம்ப நன்றி நண்பா.
நன்றி நண்பா. அம்மா என்னம்மா?
ஆ உள்ள இருக்க மாமா. இந்த சவுந்தர கூப்பிடு. சவுந்தரே, சவுந்தரே, தாத்தா கூப்பிடுறாரு.
என்னடா என்னடா ஓடுற?
இரவு சாப்பாடு என்ன?
நண்பா இட்லி சாம்பார். நீங்கள் சாப்பிட்டீங்களா நண்பா? உங்களுக்கு இரவு சாப்பாடு என்ன அது?
வீட்டில் அனைவரும் நலமா?
எல்லாருமே நல்லா இருக்கோம் நண்பா.
எல்லாருமே நல்லா இருக்கோம்.
உங்கள் வீட்டில் எல்லோரும் சௌக்கியமாக இருக்காங்களா?
மாமா சாப்பிட்டீங்களா?
இனிமேல் தாம்மா சாப்பிடணும்.
சரிம்மா. நான் இன்னும் சாப்பிடல. இனிமேல் தான் வந்து சா ஆறு இருபதா?
ஆமாம் நண்பா, இங்கே மணி எட்டு ஐம்பது நண்பா. ஒம்பது மணிக்கு சாப்பிட்லான்னு சொல்லி வெயிட்டிங். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு சாப்பிட்டுக்கலாம். லைவ் போட்டு.
அங்கே ஆறு இருபதா மணி?
ஆமாம், டைமிங் வித்தியாசப்படும்.
சேலை என் அங்கே ஆறு இருபதா அங்கே சவு.
லைவ்ல அங்க உள்ள பேசுறது கூட இங்க வரைக்கும் அந்த லைவ் கேக்குது. அங்க உள்ள நம்ம பேசுறது லைவ்ல கேக்குது.
கேட்குதா? அதான் சவுண்டாக இருக்குன்னு சொல்லி எக்கோ எக்கோ அடிக்கும் போல் நண்பா. அதனால தான் அப்பால சவுண்டாக இருந்துச்சு. நம்ம பேசுகிறது இந்த ரூமில் பேசுகிறது அந்த அங்கே வெளியே பேசுகிறது அந்த ரூம் வரை கேட்குது.
ஹாய்.
முத்தையா ஹாய்.
ஏய், பேர் சொல்லுவீங்க எங்கள் அப்பா பேர்.
ஸோ மாமா ஐடியிலேருந்து வந்துச்சா? நான் வேறு யாரோ நினச்சிட்டே.
ஆ ஆமாம், ரெண்டு முப்பது நேரம். ஆமாம், ரெண்டரை மணி நேரம் வித்தியாசம்தான் உங்கள் சவுதிலேயும் இங்கேயும். ஆ
அப்படியா நண்பா?
பா போயிட்டு வரோம்.
எல்லோரும் நல்லா இருக்காங்களா வீட்டில்? நீங்கள் நல்லா இருக்கீங்கல்ல? நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு நன்றி, ரொம்ப நன்றி. இனிமேல் தான் சாப்பிட்ணும். அனைவரும் நலம். ரொம்ப நன்றி நண்பா. நல்லா இருக்கீங்களா? அதுவே போதும்.
நண்பா நான் வந்து ஆட்டோ ஓட்டுறேன். ஆட்டோ நம்ம ஆட்டோ அங்கிட்டு நிற்கிது. நாளைக்கு முடிஞ்சால் ஆட்டோ லைவில் காட்டுறேன். முடியும், நம்ம ஆட்டோ தான், நம்ம எப்போ வேணால் காட்டலாம். ஆ
இப்ப இங்க எங்க எந்த பக்கத்து நிப்பாட்டிருக்கீங்க?
உள்ள சந்துக்குள்ளே நிற்கிது, இருட்டில் நிற்கிது.
இருட்டுல தெரியாது, பேர் தெரியாது.
இருட்டில் தெரியாத நண்பா, உள்ளே ஏற்றி நிப்பாட்டிட்டேன் பின்னாடி. நீ டிரைவர் தானா நண்பா? ரொம்ப நன்றி.
ம்.
ஒரு டிரைவரோட இது ஒரு டிரைவருக்கு தான் புரியும். இப்போ தான் வந்தேன், வண்டியை நிப்பாட்டிட்டு அப்படியே லைவ் போட்டிருக்கேன். எங்கள் வீடியோலாம் பாருங்கள். ஏதாவது குறை இருந்தால் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள், திருத்திக்கிறோம்.
எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், அது போதும் நண்பா.
மூணு இட்லி போதுமாடா? போய் படு போ, சளி பிடிச்சிருக்கு. போ போ. ஆமா.
சரி விடு நண்பா, அடுத்த ஊருக்கு வந்தால் இன்னும் மறுபடியும் புது வேன் எடுத்து நல்லபடியாக இருக்க எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போ கஷ்டப்பட்டாலும் பின்னாடி நீங்கள் நல்லா இருக்கணும். ஏன்னா குடும்பம் குட்டிகளை விட்டுட்டு நீங்கள் வெளிநாட்டில் போய் இருக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும்.
ஊர்ல விட்டுட்டு சவுதியில இருக்காங்களா? சரி.
இந்த கொரோனான்னு ஒன்று வந்து நம்மளை எல்லாத்தையும் லாக் பண்ணி விட்டுருச்சு நண்பா. ரெண்டு மூணு பொங்கலுக்கு நாங்கள் லைவ் போட்டிருந்தோம் நண்பா. நீங்கள் லைவ் பொங்கலுக்கு லைவில் வந்திருந்தீங்கன்னா நம்ம ஊர் விளையாட்டு போட்டி எல்லாத்தையும் நீங்கள் உங்களுக்கு காட்டியிருப்போம்.
இப்ப நம்ம சேனல்ல இருக்கும் லைவ் இருக்கு.
நம்ம சேனலில் இருக்கும், நீங்கள் பாருங்கள். ம்
நீங்கள் அளிக்கும் கேள்வி மகிழ்ச்சியாக உள்ளது. இன்னும் முயற்சிப்பேன். நீங்கள் அளிக்கும் செம்மையாக பதில்.
ம்.
எனக்கு தம்பி நீங்கள். அப்போ என்னைய விட உங்களுக்கு வயசு கூடயா இருக்குமோ? சரிங்கண்ணே. தெரியல நான் நீங்கள் அண்ணன் அண்ணேன்னு சொல்லவும்
உங்கள நாங்க பாக்கல. ஏன் உங்க வயசு கூடயா?
உங்களுக்கு வயசு கூட போல. எனக்கு தம்பி நீங்கள். ஆமாம். சரிங்க அண்ணே.
சாரிண்ண.
சாரி,
ஏதோ தப்பா பேசிட்டேன்.
எதுவும் உங்கள் மனதை புண்படும் மாதிரி பேசினா மன்னித்துக்கோங்க.
ம் போகாம இருக்கலாம். ஊருக்கு போகாம இருக்கலாமா?
போகலாம், ஊருக்கு போகலாம். இப்படி நண்பா தானே சொன்னேன், தப்பா தவறு சொல்லலை. ஆ, இப்படி சொல்லியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. சரிங்களா அண்ணே?
இங்க மேல பாருங்க. மே உங்கள மே நீங்க மேல பாருங்க.
எங்கே மேலே பார்க்க சொல்கிறேன்?
எனக்கு பார்த்தா தெரியும்.
ம், என்ன அது? என்ன சாமி?
அங்க இருக்கிறது வந்து இங்க. ஆமா. என்னது?
ஆமாம்
கொண்டாங்க, நான் கொஞ்ச நேரம் கையில வச்சிருக்கேன்.
அண்ணே, நீங்கள் எந்த ஊருன்னு தெரிஞ்சுக்கலாமா? தமிழ்நாட்டில்.
புது வண்டி வாடகை.
அது உண்மைதானே. ஊரில் இப்போ வண்டியில் சம்பாதிக்கிறது, வண்டி நிறையா வண்டி வந்துருச்சுண்ணே.
அவங்க தான் சவுதியில இருக்காங்களான்னு சொன்னாங்க.
தஞ்சாவூர் மாவட்டம்.
தஞ்சாவூர்ல இருந்து பேசுறாங்க. பரவாயில்ல.
பரவாயில்லண்ணே, நம்ம நம்மளுக்கு பக்கத்து ஊர் தானே, திருச்சி தஞ்சாவூர்.
திருச்சி தஞ்சாவூர் திண்டுக்கல் நாங்க.
போன வாரம் கூட, போன வாரமாக போன மாதம் வந்திருந்தோம்னே தஞ்சாவூர். வீட்டில் அனைவரும் நலமா? நலம்.
அது யாரு? எங்க அப்பா ஐடி.
அண்ணே, நம்ம தஞ்சாவூர் பெரிய கோபுரம், நல்ல ஒரு இது தானே அந்த கோயில்.
தஞ்சை பெரியார் கோயில்.
தஞ்சை. ஆமாம்.
சரிங்கண்ணே, விடுங்கண்ணே. எதுவும் நினைக்காம நல்லபடியாக சம்பாரிச்சிட்டு வந்து சொந்த காசில் ஒரு வண்டி எடுங்க, போதும். நம்ம ஊரில் இருந்து டெய்லி ஆயிரரூவானாலும் அடுத்தவங்கள்ட்ட வேலை பார்க்காம உங்கள் கையால் சம்பாதிக்கிற மாதிரி ஒரு காலம் வரும்ண்ணே. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். எதையும் நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம். என்னங்கண்ணே?
ஆமா தம்பி.
ஆமாம் தம்பி. சரிங்கண்ணே, நீங்கள் எதுவும் நினைக்காதீங்கண்ணே, நல்லதே நடக்கும். நீங்கள் திரும்பி ரிட்டன் வந்து வண்டி நம்ம ஊரில் சொந்த ஊரில் நல்ல வண்டி ரெடி காசில் எடுத்து நீங்கள் ஓட்டுவீங்கண்ணே, நம்பிக்கை தானே. நீங்கள் எந்த ஊர்?
இது எங்க அப்பா ஐடியா.
திண்டுக்கல் நாங்கள்.
பேசிட்டு
ஒன் ஹவரா
தெரில பிரியா, பேசிட்டு இருக்கேன். ம்.
பேசுறதே பேசிட்டே இருப்பேன். மாமாக்கு ஃபேன்ஸ் அதிகமா இருக்காங்க.
ஆமா
ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி லைவ்ல இருக்காங்கன்னு சொல்லவா?
சொல்லு, லைவ் பேச சொல்லு.
பைத்தியமா? எதுக்கு?
கொண்டாங்க, நான் கொஞ்ச நேரம் கூட வச்சிருக்கேன், கையை வலிக்க போகுது. இது தொழில் தெய்வம். அந்த தொழில் தான் எங்க குடும்பத்துக்கே சாப்பாடு போடுது. தொழில் தெய்வம்.
தொழில் தெய்வம். நம்ம டிரைவராக ஓட்டிட்டு நம்மளுக்கு டிரைவர் வேலை தானே, டிரைவர் தான் தொழில்.
நம்ம தொழில்
நம்ம சம்பாதிக்கலாம்ண்ணே, சம்பாரிச்சிட்டு போதும்ண்ணே.
கடவுள்.
சின்ன வண்டினாலும் கூட ஒரு வண்டி நம்ம ஊரில் எடுத்து ஓட்டலாம்ண்ணே. கொஞ்ச நாளைக்கு கஷ்டப்பட்டாலும் பின்னாடி நம்ம குடும்ப கஷ்டத்துக்கு தானே, பின்னாடி நம்ம நினச்ச மாதிரி நம்ம வாழலாம்.
நம்ம குடும்பம் நல்லா
அதுக்கு எங்கிட்டாவது கடவுள் ஒரு அமைப்பு அமைப்பார்ண்ணே. நீங்கள் எதுவும் நினைக்காதீங்கண்ணே, நல்லதே நடக்கும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.
ஃப்ரெண்டாட்டம் எதாக இருந்தாலும் உங்ககிட்ட சொல்ல சொல்லுங்க, பேசிக்கோங்க. எது உங்களுக்கு மனசு கஷ்டமா.
ம்.
எங்க சா மணி எத்தனை?
ஒம்பது.
போகலாமா இருக்கலாமா?
தம்பி சாப்பிட்டானா நண்பர்?
சாப்பிட்டான். இருக்கலாமா போகலாமா?
போகலாம் சாமி.
அதான் உங்களை கேட்குறேன். சாப்பாடு இட்லி போட்டுட்டா? கோவிலில் உட்கார்ந்து இருக்கீங்களா?
அண்ணே இல்லைண்ணே, எங்கள் வீட்டுக்கு முன்னாடி உட்காந்துருக்கோம்ண்ணே.
இது வேற யாரோ.
இங்கே
வேலைக்கு வந்து அஞ்சு ஆண்டுகள் ஆகுது. இரண்டு வருடத்துக்கு ஒரு முறை தான் ஊருக்கு வருவாங்களாம். இங்கு வந்தேன் என்ன நண்பர் மூலமாகத்தான் வந்தேன். நண்பர் மூலமாக தான் வந்தாராம். ஒரு ஃப்ரெண்டு மூலியமாக தான் இங்கே வந்தாராம். அஞ்சு வருஷம் ஆகுதா? ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை ஊருக்கு போவார்.
அப்படியாங்கண்ணே, சரிங்கண்ணே சரிங்கண்ணே. இப்போ இப்போ போய் அங்கே போய் அஞ்சு வருஷம் ஆகுது. ம் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வர முடியும் வெளிநாட்டில் இருந்தால். உங்கள் உங்கள் குடும்பத்துக்காண்டி நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்கள் குடும்பத்தை பார்க்குறீங்களேண்ணே, அதுவே மிக்க மகிழ்ச்சிண்ணே. ரொம்ப நன்றிண்ணே. அவங்க அவங்க குடும்பத்துக்காண்டி தானே இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறோம்.
ஐயோ,
இங்கே வீட்டில் கார் டிரைவர் தம்பி. பரவாயில்லைங்கண்ணே, கார் டிரைவர். ம் பரவாயில்லைங்கண்ணே. உங்கள் உங்கள் குடும்பத்துக்காண்டி நீங்கள் போய் இவ்வளோ தூரம் தனிமையில் போய் கஷ்டப்படுறீங்களேண்ணே, அதை நினச்சாலே உங்களுக்கு ஒரு சல்யூட்ண்ணே.
ம்.
உங்களுக்கு எத்தனை குழந்தைங்கண்ணே?
ம்.
பைக்லேயே போகலாம்.
ஆட்டோல போலாமா?
ஆமாம், குளிருது பயங்கரமாக.
வண்டிங்க இருக்கட்டுமா?
வண்டிங்க இருக்கட்டும், சாவி எடுத்துகிட்டு வந்துடும்.
நம்ம மூணு பேர் தானே போறோம்.
அவங்க ரெண்டு பேரும் வரலையா?
ஆஹா. தாத்தா எதுக்கு எடுத்துக்கிட்டு? குளிருதுங்க, இருக்க இருக்க நேரம் ஆயிடுச்சு.
இந்த அண்ணன்ட்ட மூன்று குழந்தைகள் உள்ளது. இரண்டு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை.
இங்க வீட்டில் காற்று தம்பி.
பரவாயில்லண்ணே. எனக்கு மூணு பசங்கண்ணே,
இரண்டு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை.
ஒரு ஆண் குழந்தை.
இங்க மூணுமே ஆண் குழந்தை தான்.
அவங்க புண்ணியம் பண்ணியிருக்காங்க.
பொம்பளை பிள்ளை நம்மளாம் பாவம் பண்ணிருக்கு.
பொம்பளை பிள்ளை நம்மளும் பாவம் பண்ணியிருக்கோம், அதனால தான் ஆம்பளை பையன்.
நம்மளாம் அடி வாங்கி விரட்டி விட போறாங்க. எப்படிங்க
சாப்பிடுங்க, வரேன்.
படுத்துக்கலாம் இங்க? என்ன ஊருக்கு போகல.
கொப்பளம் வந்துருச்சுமா?
ஏன் எப்படி?
ஆண் பெண் இரட்டை குழந்தைகள், பரவாயில்லண்ணே. ஏன் பெண் குழந்தைய தானே இந்த காலத்தில் பார்க்கும், பசங்க பார்க்க மாட்டாங்களே. ஆனால் எங்கள் இதில் அப்படி இல்லை. நான் தான் எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, எங்கள் தாத்தா எல்லாத்தையும் பார்த்தேன்.
அதான் நாங்கள் படிச்சுட்டோமே, படிச்சு சொல்லிட்டோம்.
ஆனால் எங்கள் தம்பி என் தங்கச்சி பார்க்கல.
அவங்களுக்கு ரெண்டு பொம்பளை பொம்பளை பிள்ளை ஒண்ணு, பையன் ஒண்ணு. நாங்களும் மூணு பசங்க எல்லாம் படிச்சோம்.
குழந்தைகள்
நான் பார்த்தேன்.
ஆண் பெண் இரட்டை.
இவர் தானே நம்ம மூணாவது பையன். வா முன்னாடி வா, உட்கார்.
உங்க குழந்தைக்கு பேர் என்ன?
நல்லா பேசணும். தருண்.
சவுந்தர்ராஜ், ஹரீஷ், தருண்.
ஆண் பெண் இரண்டு குழந்தைகள்.
என்னமோ இங்கிலீஷில் வருது.
சரியா இல்லையா? அப்படியா? சரி, சூப்பர்.
தேங்க்யூண்ணே, நன்றிண்ணே.
நன்றிண்ணே, நன்றிண்ணே.
நான் கொண்டு வந்து எப்படி கொண்டு போச்சு?
என்ன
கீழே இவங்க என்னமோ இங்கிலீஷ்ல அனுப்புறாங்க. எங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாதுங்க. தமிழ்ல அனுப்புங்க, நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்றோம். தள்ளி உட்காருங்க. அப்போ நம்ம போகலை, இங்கே தானே இருக்கான்.
கார் போகலாம், வீட்டுக்கு போகலாம்.
எத்தனை மணிக்கு லைவ் கூட ஆஃப் பண்ணிட்டு அங்கே போய் நம்ம வீட்டில் கூட போட்டுக்கலாம், இல்லை காலைல கூட போட்டுக்கலாம்.
அப்படி பேசும்போது இடையில ஆஃப் பண்ணக்கூடாது. நம்மளை நம்பி நம்மளுக்காண்டி பேசுகிறாங்கல்ல பைத்தியம்.
என்னமோ அனுப்பியிருக்காங்க பச்சை கலரில், பச்சை கொடியா? சாரி அண்ணா, நான் சமையல் செய்ய போகிறேன் நாளைக்கு. என்னமோ அனுப்பிட்டாங்க. சமையல் செய்ய போகிறாங்களாம், நாளைக்கு பேசுகிறேன்னு சொல்லி அனுப்பியிருந்தாங்க.
அழிச்சிட்டாரு. ஆமாம், அங்கெல்லாம் அவங்களா சமைச்சு அவங்களா சாப்பிடணும்.
காவியம் காவியதான்
சரி நான் அண்ணே நாளைக்கு பார்க்கலான்னு சொல்லியிருங்க உங்களுக்கு.
நல்லா பதில் வர அனுப்பி அனுப்பிச்சு அனுப்பிச்சிட்ருக்காரு. அனுப்பிட்டும் பார்த்துட்டு பேசிக்கலாம்.
அந்த
சாரி தம்பி, நாளைக்கு பார்க்கலாம். ச பரவாயில்லங்கண்ணே, இவ்வளோ தூரம் எங்கள் கூட பேசினது.
ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே, எங்களை கூட பேசுனதுக்கு ரொம்ப நன்றி. நாளைக்கு மறுபடியும் நான் லைவ் வரேன்.
எல்லாம்
லைவில் நம்ம பேசலாண்ணே. அது மேலே யாரோ இங்கிலீஷில் போட்டீங்க, அது யாருன்னு என்னன்னு தெரியல எங்களுக்கு.
பச்சை கொடியா?
பச்சை கொடி இல்லைடா, மேலே என்னமோ பிஆர்ஏஎஸ்ஐஐ, அது என்னடா இங்கிலீஷில்
டிஆரா?
இங்கே போட்டிருக்கு போடுறா.
அது காவியை தான் அனுப்பிச்சுட்டு இருக்கு.
கீழே இங்கிலீஷ்ல
ஏய், இது பேர் என்ன பேர் போட்டிருக்கு? காவியாவா போட்டிருக்கு பைத்தியம்.
காவியா இல்லை, வேறத்தவங்க.
இது என்ன போட்டிருக்கீங்கன்னே தெரில
அது ஏன் போட்டிருக்க? காவியா தான் அனுப்பிச்சு விட்டுச்சு. ஏன்னா நாங்கள் தான் உங்களை அனுப்பிச்சு விட்டுட்டு.
பைத்தியம். இது வேறு யாரோ நீங்கள் அனுப்பி விட்டது எங்களுக்கு புரியல. எங்களுக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும், இங்கிலீஷ் தெரியாது.
நாங்கள் அவ்வளோ படிக்கல.
ம் தமிழ்நாட்டில் பிறந்துட்டு தமிழ் தெரியலன்னா சங்கடப்படணும், இங்கிலீஷ் தெரியலன்னா சங்கடப்பட தேவையில்லையே.
ஐயா அம்மா, டேய் இந்த பனியில எப்படி நடந்துகிட்டு இருக்கான்னு பாருங்க.
வண்டி இன்சூரன்ஸ் போட்டாங்களே கிட்டத்தட்ட.
இன்சூரன்ஸா?
ம்
எங்கடா இன்சூரன்ஸு?
வண்டி நம்பர் அனுப்பிச்சுட்ருக்காங்க.
யார்?
தாத்தா கேட்குது.
இன்சூரன்ஸ் இல்லை, டோல்கேட்டு காசுமான்னு தெரியுது மாமா. ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தாறு ரூபா.
இன்சூரன்ஸ்காக தான் கூப்பிட்ருக்காங்க.
இன்சூரன்ஸுக்கு தான் போட்டிருக்காங்க. அமௌண்ட்லாம் போடல. ஆனால் ரினிவல் ஒன்றாந்தேதி பதினெட்டாந்தேதி ரினிவலுக்கு வரும். சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லிட்டு லைவை கட் பண்ணிக்கலாமா? ஹாய் நண்பர்களே, உங்கள் அண்ணன் வரல, அப்புறம் இன்னொரு நேற்று தம்பி வரல.
தம்பி வரல.
சரி, அவங்கள எல்லாத்தையும் நாளைக்கு பார்த்துக்கலாம். நீங்கள் இங்கிலீஷில் அனுப்புனது எங்களுக்கு புரியல, தெரியல, அதனால் உங்களுக்கும் பாய்.
ம் ஜீரோக்கு வந்துடுச்சு.
ஆ
ஜீரோ கொஞ்சம் ஒன்றுக்கு வந்துடுச்சு. கட் பண்ணிட்டா?
அவங்க இங்கிலீஷில் அனுப்புனதோடு அப்படியே நிற்கிது. எங்களுக்கு தெரியல இங்கிலீஷு, கோச்சுக்கிறாதீங்க, சங்கடப்படாதீங்க.
<laughs> தமிழ்ல அனுப்புங்க, உங்களுக்கு நாங்கள் பதில் சொல்கிறோம். ஏங்க
இங்கிலீஷ்லாம் படிச்சிருந்தானே மாமா வேறு ஏதோ ஒரு வேலைக்கு போய் சேர்ந்துருப்பேன். ஏன் சாமி
படிக்கிறவங்க ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கார் பாவம்.
படிக்கணும் தான் ஆட்டோ ஓட்டு மொதல் இப்போ பரவாயில்ல, மொதல் பார்த்த வேலையெல்லாம் பார்த்தா அவ்வளோதான்.
சாரி தம்பி, நாளைக்கு பார்க்கலாம். பாவம் அந்த அண்ணன் சமைக்க போயிட்டாங்க. ஆ
விஜயகுமார் அண்ணனுக்கு பாய்.
நேற்று ஒருத்தவங்க ராஜ்குமார் நந்தினி போட்டிருந்தாங்களா?
அது கொட்டைப்பட்டி.
கொட்டைப்பட்டின்னு போட்டிருந்தாங்க. ஆ
அவ்வளோதான், வெளியே வந்து ஜீரோ போச்சு. ஏன்னா ஒன்றுக்கு வந்துச்சு மறுபடியும். சரி சாமி, கட் பண்ணிக்க. எல்லாத்துக்கும் பாய். எங்களுக்கு ஆதரவு தந்த அனைவருக்கும் நன்றி.
நாளைக்கு பார்க்கலாம்.
நாளைக்கு மறுபடியும் லைவ்ல சந்திப்போம்.